தென்கைலை என்னும் வெள்ளியங்கிரி இயற்கை எழில் மிக்கது. இயற்கையாகவே தோன்றிய சுயம்புலிங்கம் இங்கு விளங்குவது இந்த தலத்தின் பெருமைகளுள் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம், சித்திரை மாதப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி ஆகிய நாட்களில் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலை மீது உள்ள இறைவனை வழிபட்டுச் செல்கின்றனர். மிக பழமையான இந்த திருக்கோயில் கொங்கு நாட்டின் மேற்கே 7 மலைகளுக்கு மேல் 6000 அடி உயரத்தில் பஞ்சலிங்கமாக பேரழகுடன் திகழ்கிறது. இந்த பஞ்சபூதலிங்கங்கள் காமதேனு வழிபட்டவை. வெள்ளிமலை எனப்படும் வெள்ளியங்கிரியே கைலமலை என்று போற்றப்படுகிறது. உத்தர கைலை, மத்திய கைலை, தட்சிண கைலை என கைலை மூன்றாகவும், உத்தர கைலை வடக்கே நீர்ப்பகுதியில் உள்ளது. மத்திய கைலை இமயமலையில் உள்ளது. வெள்ளியங்கிரியே தட்சிண கைலையாகும். முன்பு ஒரு சமயம் ஆதிசேஷன் சிவநடனத்தை காண வேண்டுமென்பதற்காக திருக்கைலை மலையில் தவமியற்றினார். வெள்ளியங்கிரியே கைலைமலை என்பதால் ஆதிசேஷன் அந்த மலை அடிவாரத்தில் ஒரு லிங்கத்தை படைத்து வழிபட்டு வந்தார். இது ஒரு நாகலிங்கமாகும். காஞ்சி ஆற்றின் கரையில் உள்ளது இந்த லிங்கம் வீற்றிருக்கும் நாகக்கோவில். இங்கு வீற்றிருக்கும் இறைவியின் திருப்பெயர் ஸ்ரீ நாகதேவி. திருமுத்துவாலி அம்மையார் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆதிசேஷனின் தவத்தில் மிக்க மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் அவரை சிதம்பரம் வரும்படி ஆணையிட்டார். ஆதிசேஷன் அத்ரி முனிவர் அனசூயைக்கு பிறந்து பதஞ்சலி என்ற திருநாமத்துடன் தில்லையில் வியாக்கிரபாத மகரிஷியுடன் சேர்ந்து சிவ நடனத்தை காணவிருந்தார். அவர்கள் விரும்பியபடியே பெருமானும் நடனம் ஆடி அவர்களை மகிழச் செய்தார். முன்பு ஒரு சமயம் பிரம்மன் தன் படைப்புத் தொழிலை விட்டு மறந்து நித்திரையில் ஆழ்ந்தார். மீண்டும் விழித்தெழுந்து தனது தவறை உணர்ந்த பிரம்மதேவன் சிவபெருமானை குறித்து இமயத்தில் கடும் கடும் தவம் இருந்தார். இறைவன் காமதேனு பட்டியிட்டு வணங்கிய திருப்பேருக்கு வரும்படி அவருக்கு கட்டளையிட்டார். எனவே பிரம்மனும் பட்டிமுனி என்ற பெயரில் திருப்பேரூருக்கு வந்து பெருமானை வழிபட்டு வந்தார். காசியப்ப முனிவர் புதல்வரான காலவ முனிவர் ஒவ்வொரு நாளும் காஞ்சி ஆற்றில் நீராடி பட்டியம்பெருமானை வணங்கி பேரூரில் தவமிருந்தார். சிவபெருமான் பின்னர் உமையவளை விட்டுவிட்டு திருப்பேரூருக்கு வந்து சித்த மூர்த்திகளாக எழுந்தருளினார். பேரூர் வெள்ளியம்பலத்தில் அனைவரும் மகிழ நடனமாடி அருளினார். இந்த நடனத்தை கண்ட காளிதேவி எப்பொழுதும் பெருமானின் இந்த நடனத்தை காண அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நின்றாள். அப்போது உமையவள் பெருமானின் திருநடனத்தை கண்டு மகிழும் முதல் உரிமை தமக்கே உரியது என்று கூறி பெருமானிடம் தான் பெருமானின் நடனத்தை கண்டு மனம் மகிழ வேண்டும், எனவே தமக்காக ஒரு நடனம் ஆடி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் உமையவளின் விருப்பத்திற்கிணங்க வெள்ளியங்கிரி மூலஸ்தானத்தில் உள்ள வெள்ளியம்பலத்தில் நடனமாடி அருள் புரிந்தார். பிருதுவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்ற 5 பூதங்களுக்கு உரிய திருத்தலங்கள் வெவ்வேறாக உள்ளன.
ஆனால் வெள்ளியங்கிரி திருத்தலம் ஒன்றே பஞ்சபூத தலமாகவும் பஞ்சமுகக்கிரிகளை தன்னுள் அடக்கியதாகவும் காட்சியளிக்கிறது. இங்கு பெருமான் பஞ்சலிங்கேஸ்வரராகவும் இறைவி மனோன்மணி என்ற பார்வதியாகவும் பக்தர்களுக்கு தரிசனம் தந்தருள்கிறார்கள். கிரிமலையில் உள்ள குகை ஆண்டாள் குகை, சிவஸ்வரூபமான கிரியின் குகை எனப்படுகிறது. இக்குகையின் முன்புறம் பிருத்வி, அப்பு லிங்கங்களும் குகைகளும் தேயு, வாயு, ஆகாய லிங்கங்களும் உள்ளன. இந்த திருக்கோயில் கோவை மாநகருக்கு மேற்கே 20 மைல் தொலைவில் உள்ளது.